வெறும் வயிற்றுல ஊற வச்ச உலர் திராட்சை தண்ணியை குடிக்கிறதுனால வர்ற 5 முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடியது. எல்லாத்தையுமே சாப்பிடலனாலும் இந்த உலர்ந்த திராட்சை, முக்கியமா கருப்பு உலர்ந்த திராட்சையை வந்துட்டு நைட்டே ஒரு 10-15 குடிக்கிற தண்ணியில நீங்க ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்ச உடனேயே முதல்ல வந்து நீங்க எதுவுமே சாப்பிடாம அந்த தண்ணியை வந்து நீங்க குடிக்கிற பட்சத்துல நம்பர் 1 உங்க சருமத்துடைய பளபளப்பு ரொம்ப ஜாஸ்தியாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஃப்ரீ ரேடிகல்ஸை எதிர்த்து போராடுறதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃப்ரீ ரேடிகல்ஸ் அப்படின்றது உங்க செல்லுல வந்து ஏற்படுற ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். இதனால நீங்க வந்து ரொம்ப அதிகமா வயசான மாதிரியான ஒரு பர்சனா உங்க சருமம் காட்ட ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா சீக்கிரமாவே வயதாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து இந்த தண்ணி வந்து காலையிலேயே வெறும் வயிற்றுல குடிக்கிறதுல இருந்து உங்களை காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2, மலச்சிக்கலை தடுக்குமா. இந்த உலர் திராட்சையை தண்ணியில ஊற வைக்கிறதுனால நார்ச்சத்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. மலச்சிக்கல் வராம இருக்கிறதுக்கு, டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வந்துட்டு வராம இருக்கிறதுக்கு அதிகப்படியா நார்ச்சத்து மிகுந்த காய்கறிகள்லாம் சாப்பிடணும்னு சொல்றாங்க இல்லையா? இதுவுமேவும் நார்ச்சத்து அதிகமா உள்ள ஒண்ணுதான். அந்த தண்ணியை குடிச்சிட்டு உள்ள இருக்கிற அந்த உலர்ந்த திராட்சையுமேவும் மென்னு சாப்பிடும் பொழுது இந்த மோஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவுமே இருக்காதுன்னு சொல்றாங்க. நம்பர் 3, இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குதான். வைட்டமின் சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் இதுல ஜாஸ்தியாவே இருக்கிறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இது உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம பினாலிக் கலவைகள் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இதுல இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. நம்பர் 4, இதய ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருக்கிற பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. அட் the same time கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. இந்த கெட்ட கொழுப்பு அப்படின்றது தான் இதய ஆரோக்கியத்தை வந்து கம்மி பண்ணுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து ஒருவேளை நீங்க இந்த ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டாலும் டக்குன்னு அடுத்த நாள் காலையில இந்த ஒரு ட்ரிங்க் நீங்க குடிச்சிட்டீங்க, இல்லை தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா தேவையில்லாத கொழுப்புகள் வந்துட்டு இதயத்தை வந்து பாதிக்காம இதை பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 5 முக்கியமான விஷயம், ஃபேட் லாஸ் ஜேர்னில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு பசியை கொஞ்சம் தூரம் தள்ளி வைக்குது. காலையிலேயே எந்திரிச்சு ஒரு உலர் திராட்சை தண்ணியையும் அந்த உலர் திராட்சையும் நீங்க சாப்பிட்றதுனால உங்களுக்கு உடனே பசி எடுக்காது. பசித்து சாப்பிடணும், அதுதான் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. பசிக்காமலே இருக்கும் பொழுது நீங்க எப்ப பசிக்குதோ அப்ப சாப்பிட்டுப்பீங்க. ஸோ உங்க ஃபேட் லாஸ் ஜேர்னிக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை குடிச்சிட்டு அப்ப சாப்பிடாமலே இருந்தா சத்து இல்லாம போயிரும்ல அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். இதுலயே வந்துட்டு நம்மளுக்கு தேவையான சில சத்துக்களும் கிடைக்குது. அதனால இதை சாப்பிட்டுட்டு நீங்க கொஞ்ச நேரம் வந்து உங்களுக்கு வயிறை வந்து ஃபுல்லாவே வச்சுக்கும் அப்படின்றதுனால அதிகமா இந்த ஓவர் ஈட்டிங்குள்ள போய் ரொம்ப வெயிட் போடுறது இந்த கேட்டகரியில இருக்கிறவங்கலாம் நீங்க வந்து இதை கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு இதை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.